அண்மைய காலமாக பகடிவதை, துன்புறுத்தல், மோசடி போன்ற குற்றச் செயல்கள் டிக்டாக் உட்பட சமூக வலைத்தளங்களில் பதிவு செய்யப்பட்டு வருகின்றன. இணைய குற்றச்செயல்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் நிலையில் அதனால் ஏற்படும் விளைவுகள் கடுமையாக உள்ளன. இதனை கருத்தில் கொண்டு இணைய குற்றச்செயல்களால் பயனர்களுக்கு ஏற்படும் பாதிப்பு மற்றும் அதனை எதிர்கொள்ளும் வழிமுறைகள் குறித்து டிக்டாக் இணைய விழிப்புணர்வு மற்றும் நெறிமுறை நிகழ்ச்சி இன்று கோலாலம்பூர் செந்தூலில் ஏற்பாடு செய்யப்பட்டது.
சமூக வலைதளங்களில் பதிவு செய்யப்படும் குற்றச் செயல்களினால் பயனர்களிடையே ஏற்படும் விளைவுகள் குறித்து விளக்கமளிக்க இந்நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டதாக அதன் ஏற்பாட்டாளரான இன்டலைஸ் டெக் சர்வீசஸ் நிறுவனத்தின் தலைமை வியூக அதிகாரி டாக்டர் கவிதா முத்தி தெரிவித்தார்.
இப்போ உங்களுக்கு வந்து நீங்கள் சைபர் புலிக்கு ஆளாகிறீங்க, ஒரு ஹராஸ்மெண்ட்க்கு ஆளாகிறீங்க, அப்புறம் ட்ரோலிங்னால விக்டமைஸ் ஆகிருக்கீங்க. இதனால் உங்களுக்கு டிப்ரெஷன் இருக்கலாம், இமோஷன் டிஸ்டர்பன்ஸ் இருக்கலாம். அதுலேருந்து நீங்கள் ஒன்று ப்ரிவென்ட் பண்ணணும், இரண்டாவது அதை நீங்கள் விக்டமாக ஆயிட்டீங்கன்னா அதை எப்படி நீங்கள் கையாளணும், அதை எப்படி நீங்கள் சமாளிக்கணும், அதுக்காக தான் இந்த அவேர்னஸ் ப்ரோக்ராம் நடைபெறுது.
மலேசிய டிக்டாக் நிறுவனம் ஆதரவுடன் நடத்தப்படும் இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி முன்னதாக பினாங்கு, மலாக்கா, சைபர்ஜெயா, கிள்ளான் ஆகிய இடங்களில் ஏற்பாடு செய்யப்பட்டதாக டாக்டர் கவிதா கூறினார். இதனிடையே இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பயன் பெற்றவர்கள் சிலர் சமூக வலைதளங்களை பாதுகாப்பாக பயன்படுத்துவதற்கான சில ஆலோசனைகளை முன்வைத்தனர்.
முடிஞ்ச அளவுக்கு நம்ம எந்த ஒரு கொமெண்ட்டும் கொடுக்கக்கூடாது. அண்ட் then இந்த தகாத வார்த்தைகள், கெட்ட வார்த்தைகள்லாம் அதில் பேசவே கூடாது. அண்ட் then சின்ன பிள்ளைங்களாம் வந்து அதனால் ரொம்ப பாதிக்கப்படுறாங்க நம்ம என்ன பேசுகிறோன்னு. ஏன்னா இப்போ பிள்ளைங்க எல்லாருமே வந்து totally they are so dependent on அதை தான் நம்புகிறாங்க. அம்மா அப்பா டீச்சர் சொல்கிறதோட டிக்டாக்ல என்ன சொல்கிறாங்க அதுதான் வந்து ரொம்ப ஹைலைட் ஆகுது, வைரல் ஆகுது. எல்லாரும் அதை தான் விருப்பப்பட்டு பார்க்குறாங்க பிள்ளைங்க. ஸோ அதனால் நம்ம என்ன ஷேர் பண்ணுறோமோ அது வந்து முத வந்து ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் நம்ம யோசிக்கணும். அந்த பிள்ளைங்க எல்லாத்துக்குமே சமுதாயத்துக்கு அதில் ஏதாவது பயன்படுதான்னு அப்போ தான் அது.
நெகட்டிவ் ஆக்டிவிட்டீஸ் நிறைய நடக்குது இப்போ. ஸோ அதுலேருந்து நம்ம அவாய்ட் பண்ணோம்னா பேரண்ட்ஸோட மானிட்டரிங் ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம டிக்டாக் வந்து பொதுவாக பப்ளிக்கில் அடல்ட் இதில் தான் போய்கிட்டு இருக்கு. அதுக்கு வந்து அந்த சென்சர் இருக்கிற மாதிரி எனக்கு ஒன்றும் தெரியல இன்னும். ஆனால் அதுக்காண்டியே தான் இப்போ நிறைய நம்ம பழகிக்கிட்டு இருக்கோம். அதோட லாக் எப்படி பண்ணுறது, நம்ம பிள்ளைங்களுக்கு எப்படி அந்த லாக்லாம் பண்ணி கொடுக்கலான்னு. முடிஞ்ச வரைக்கும் பதினஞ்சு வயசுக்கு மேலே உள்ளவங்க பயன்படுத்தினா கொஞ்சம் பரவாயில்ல. ஏன்னா பதினஞ்சுக்கு கீழே வந்து அது சாத்தியம் இல்லை.
செந்தூல் தம்புசாமி பிள்ளை தமிழ் பள்ளியில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் மாணவர், பெற்றோர், கல்வியாளர் என சுமார் நூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.